Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் சுவையான கொழுக்கட்டை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நான் பதிவிட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொழுக்கட்டை மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான உப்பு, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சுடுதண்ணி வச்சு நம்ம ஊற்றி நல்லா ஒரு மாவை ஒரு நல்ல ஒரு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். தேவையான அளவு நெய் கூட விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை துணியை நனைச்சி அது மேலே மூடிட்டிங்கன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ பூரணம் ரெடி பண்ணிடலாம். வேக வச்ச கடலப்பருப்பு அதில் போட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டோம்னா ஒரு பொற பொறப்பாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இதேமாரியே அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா வெல்லம் தேங்காயெல்லாம் போடக்குள்ளே அது ஜூஸ் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம உள்ளே இருக்கிற பூரணம் வந்து கரெக்டாக பதமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும் கொழுக்கட்டை. இது கூட நல்ல ஒரு சுவைக்காக பேட்டா வெல்லம், அச்சு வெல்லம், இனிப்புக்காக நம்ம எந்த வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இன்னும் கூடுதல் சுவைக்காக தேங்காய், தேங்காய் இல்லாமல் எந்த ஒரு இனிப்பு பலகாரமும் பண்ண முடியாது. அது ஒரு சுவையை கொடுக்கும். இந்த தேங்காவையும் போட்டு அந்த மூணையும் நல்ல ஒரு கலவையாக நம்ம கலந்து எடுத்துக்கணும். வாசனைக்காக ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி இருந்தால் இன்னும் ஒரு வாசனை கிடைக்கும், டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த நாலு பொருளையும் சேர்த்து நம்ம பூரணம் ரெடி பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு பூரணம் நல்லாயிருக்கோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பானையில் சிறிதளவு தண்ணி ஊ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறோம். இதுதான் பூவரச இலை. இந்த இலையில தான் நம்ம கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அச்சில் பண்ணுறத விட நம்ம இந்த இலையில கொழுக்கட்டை பண்ணி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லது. ஒரு மருத்துவ குணம் உள்ள இலை இது கூட. இந்த இலையை சுத்தம் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு மிருதுவான பதத்துக்கு வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இலையை எடுத்துக்கணும். நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அப்படியே பரசல்ல தடவி விட்டு அப்போ தான் மாவு ஒட்டாது. எந்த அளவுக்கு மாவு நம்ம எடுத்து அதுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி கொண்டு வரணும். ரொம்ப மெலிசாக தட்டிட்டோம்னா கொழுக்கட்டை உடஞ்சிரும். இப்போ நடுவில் அந்த பூரணத்தை வச்சு சுற்றிலும் நல்லா லாக் பண்ணிக்கணும். அந்த உள்ளே இருக்கிற பூரணம் வெளியே வராத பார்த்துக்கணும். இது போல் நான் நிறையா பண்ணி இப்போ வச்சுட்டேன். இப்போ வந்து இட்லி பானையில் ஆல்ரெடி தண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சிடலாம். இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம்தான். ஏற்கனவே அரிசி மாவில் தண்ணி சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கிறனால ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதும். இப்போ பாருங்கள், சுவையான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நன்றி.